பரணி நட்சத்திரக்காரங்க புனர்பூச நட்சத்திரத்தை இயக்கி வெற்றி பெறலாம். அதாவது சேமிப்பை துவங்குவது சிறப்பு. மகாலட்சுமி பூஜையை மேற்கொள்வது சிறப்பு. நெய்வேத்தியம் என்ன செய்யலாம்? கரும்பு ஜூஸ் வாங்கி படைக்கலாம். கரும்பு ஜூஸ் வாங்கி எல்லாரும் கொடுக்கலாம். ரெண்டு விஷயம் இருக்கு. கொடுத்தாலும் வெற்றி பெறுவீங்க, சாப்பிட்டாலும் வெற்றி பெறுவீங்க. இந்த விஷயத்தை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் கை மேல உண்டு. புரியுதுங்களா? கை மேல உண்டு. நீங்க பெண்கள் இதை பண்ணும்போது அந்த பலனை நீங்க அடைய முடியும். அப்போ அந்த நாள்ல நீங்க வாங்குகின்ற நகைகள் திரும்ப செல்லாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மேலும் வந்து சில நேயர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி நகைகள் வந்து வச்சதை மீட்கவே முடியல அப்படின்னு. நம்ம ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிருக்கோம். இந்த செவ்வாய்க்கிழமையை அதுக்காக பயன்படுத்துங்க, குளிகை நேரத்தை அதுக்காக பயன்படுத்துங்க. நகைக்காக ஒரு சிறு தொகையை கட்டுங்க. பேங்க்ல நீங்க 1000 ரூபா கொடுத்தாலும் கட்டலாம். புரியுதுங்க? எவ்வளோ பெரிய தொகையில இருந்தாலும் அந்த கடனுக்கு அசலை சிறு தொகையை செலுத்தும் போது, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செலுத்தும் போது திரும்ப திரும்ப நமக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த நட்சத்திர நாள்ல வந்து நீங்க நகையை சேமிப்பு தொடங்கும் போது இன்னும் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு. பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.